ஒரு கனவின் இசைக்குறிப்பு பற்றிய மைதிலி கஸ்தூரி ரெங்கன் எழுதிய பாடல்களோடு கவிதையோடு. கவிதை என்பது நமது அக உணர்வுகளை உணர்ச்சிகளை எழுப்பி ஒரு அதிர்வாக நம்மை ஏதோ ஒரு உருமாற்றம் செய்ய வேண்டும். வாசிக்கும் ஒவ்வொருவரையும் கவிதை உருமாற்றம் செய்யும் என்பதில் ஐயமில்லை. அப்படியான வாசிப்பு தளத்தை நமக்கு இயல்பாகவே தமிழ் கவிதைகள் தந்திருக்கிறது. அவ்வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது, பேச இருப்பது கனவின் இசைக்குறிப்புகள் என்ற கவிதை தொகுப்பை கவிஞர் மைதிலி கஸ்தூரிரங்கன் வழங்கியிருக்கிறார். அவர் எனக்கு அந்த புத்தகத்தை வழங்கும் பொழுது கந்தர்வன் நினைவுகளுடன் என்று கையெழுத்திட்டு அனுப்பியிருக்கிறார். அது மிகவும் இனிமையானது. நான் ஒரு முறை புதுக்கோட்டை வந்த பொழுது கந்தர்வனை மறந்துவிட்டார்கள் அப்படி என்று சொல்லியிருந்தேன். புதுக்கோட்டைக்காரர்கள் கந்தர்வனை மறக்கவில்லை என்பதை சூசுகமாக அவர் அதில் எழுதியிருக்கிறார். இது யாழியின் முன்னுரையோடும் பலரின் அணிந்துரையோடும் பின்னட்டை பின்னூட்டத்தோடும் பல அழகான கவிதைகளை தாங்கி வந்திருக்கிறது. அதில் ஒரு சிறிய அழகான கவிதையை நாம் வாசிப்போம். ததும்பி நிற்கும் கண்ணீரின் சாயல் இலை சுமக்கும் மழைக்கு. இது மிக அழகான ஒரு வரி. நரம்புகளில் ஊறுகிறது எறும்பு, சிலிர்த்து கொள்கிறது இலை. இந்த ரிதத்தை நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள். இது ஒரு லயம். நரம்புகளில் ஊறுகிறது எறும்பு, சிலிர்த்து கொள்கிறது இலை. இப்படியான அந்த எறும்பு ஊறுற அந்த உணர்வுகளை வெவ்வேறு அனுபவங்களாக தருவதுதான் கவிதை. இதை வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் கேட்கும் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வகையான ஒரு உணர்வை தர வேண்டும். அப்படித்தான் அது தருகிறது என்று நான் நம்புகிறேன். அடுத்து மிக முக்கியமான இன்னொரு லயமான கவிதை, ஒரு நீர்ம இரவு, துளி துளியாய் பொழியத் தொடங்குகிறது இரவு. இலையெல்லாம் பனிவாசம். முற்றத்து உயிர்கள் சேகரித்து கூடடைத்து கதவு சார்த்துகிறது இருள். கணுக்கால் வரை உயர்ந்த நீர்ம இரவில் நினைவை கப்பல் செய்து நீந்த விடுகிறேன். மிக அழகான வரி. நினைவை கப்பல் செய்து நீந்த விடுகிறேன். அலைக்கழித்து கவிழ்த்து விடுகிறது மௌனத்தின் இசை. நினைவு கப்பலில் சவூடாய் பரவுகிறாய் நீ. இது அதை விட ரிதமாக இருக்கும். நினைவு கப்பலில் சவூடாய் பரவுகிறது உனது நினைவுகள் என்ற அந்த வரி இருக்கு இல்லையா, அது ஒரு இசை சார்ந்த ஒரு லயம், ஒரு ரித்தமாக அப்படியே உங்களுக்குள்ள அந்த யாரையோ பற்றி ஒருவரை பற்றிய நினைவுகள் நம் மனதில் அதிர்வுகளாக எழும் பொழுது மேலிட்டு நின்று அவர்களையே நாம், அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை என்று நினைக்கும் பொழுதோ, இல்லை அவர்கள் இல்லாமல் போன போது ஏற்படும் ஒரு நினைவோ, ஏதோ ஒன்று சவ்வூடு பரவுதல் போல மெல்ல அப்படியே நீர்மம் பரவிக்கிட்டே வருது. அந்த நீர்மம் காதலாக, காமமாக, ஏதோ ஒரு உணர்ச்சியாக, நட்பாக, பரிவாக, அன்பாக நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியான நிறைய கவிதைகள் இந்த புத்தகம் எங்கும் இருக்கிறது. இந்த இசையோடு கூடிய ஒரு ரிதம் எல்லா இடங்கள்லையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். மலர்களின் வாசனை வேரில் இறைத்த நீரின் சாரமில்லை, உள்ளிருந்து விரிவது அகவெளியில் கமழ்வது என்பதை சுமந்து திரிவதற்காய் பித்தேறித் திரியும் காற்றுக்கு ஒருபோதும் சொல்வதில்லை. அவை கமழ்ந்தபடியே நொடி மலர்த்துகின்றன யுகமுகமாய். ஸோ மலர்களின் வாசனை வேரில் இறைத்த நீரின் சாரமில்லை. ஒரு அழகான இது நொடி மலர்த்தல் அப்படிங்கிற வரியில் எழுதியிருக்கார். கடவுள் அப்படின்னு ஒரு வரி. தேடப்படும் நேரத்தில் கைக்கு அகப்படாத நகவெட்டியை போன்றே இருந்தார் அவள் வர்ணித்த கடவுள். மறுதளித்த போர்வையில் ஒரு கைப்பிடி கூடுதல் குளிர் நீ. மெழுகின் சுடரை தீண்டி தீண்டி சேகரித்த தேக்கரண்டி வெப்பம். கனவோடு கலந்த காப்பியில் சற்றே அதீத கசப்பு. கண்ணீருட்ட காதடைக்க பிடிவாதமாய் ஒரு சிட்டிகை பசி. அவ்வளவுதான் நீ, அவ்வளவேதான் நீ என்பது என்ற தலைப்பில் இது மாதிரி அழகழகான ஒரு கவிதை வரிகளை இந்த இந்த என் கையகல முகம் பார்க்கும் கண்ணாடிக்குள் ஆர்ப்பரித்து கிடக்கும் கடல் நீ. இந்த இந்த பெரிய கடலை அந்த கண்ணாடி கையடக்க கண்ணாடிக்குள்ளே திணிச்சிட்டு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் தான் நீங்கிற மாதிரி சொல்கிற வரி. என் கையகல முகம் பார்க்கும் கண்ணாடிக்குள் ஆர்ப்பரித்து கிடக்கும் கடல் நீ என்று அப்படி சொல்லிட்டே போகிறாங்க. இது ஒரு அழகான வரிகளை கொண்டிருக்கு. அந்த மகளை பற்றிய கவிதையை எடுத்துட்டோம்னா அது அதோட அந்த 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 மகளை பற்றின கவிதையில் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதுவும் ரிதமாக இருக்கும். அந்த கடைசி வரி, மகளை நான் எப்படியெல்லாம் நேசிச்சுட்டு வரேன், மகள் எப்படியெல்லாம் இருக்கா, அவள் வளர்ந்து அவள் எப்படியெல்லாம் மாறிக்கொள்கிறா, அப்படி மாறும்பொழுது அது என்னவாக எனக்கு இருக்குது, நான் கடைசி வரைக்கும் அவளை சிறு பிள்ளையாகவே பார்க்குறேனா அப்படின்னு அதில் அழகான வரிகளோடு இருக்குது. அப்புறம் ஒரு நண்பரோட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நண்பி அவளோட தோழி, கவிஞனோட தோழின்னு வச்சுக்கலாம். அவங்க குதிரையை வரையணும், கட்டற்ற ஒரு குதிரையை வரையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வரி கவிதையும் அழகாக இருக்கிறது. அந்த குதிரை வந்து அப்புறமா அவ கேட்குறா, கல்யாணம்லாம் ஆயிட்டு ரொம்ப நாள் கழித்து அவங்க பார்க்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவ சொல்கிறா, சவாரி குதிரையை வரைவதில் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த வரியோடு அவங்க முடிக்கிறாங்க. ஒரு பெண் சவாரி குதிரையாக மட்டும்தான் இருக்கிறா, ஆனால் அவள் சுதந்திரமான ஒரு கற்றற்ற ஒரு குதிரையை வரையணுங்கிற ஆசை கொண்டவள். அவளுக்கு ரொம்ப நாள் அந்த அது அது மேலே ஒரு விருப்பம் இருக்குது, ஆனால் அது நடைபெறவே இல்லை அப்படின்னு. இந்த உலகத்தை ஒரு வனாந்தரமாக பார்க்குறாங்க. அதில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது, அப்புறம் மாணவர்களை எப்படி பார்க்குறாங்க, அதனால் என்ன கவிதைகள். சிவப்பு பேனா ஒன்று கழித்து அடிக்கோடிட்டு கேள்விக்குறியோடு தொடர்கிறது, அதன் முனையை உடைக்க பெருகுகிறது அவர்களது குருதி, அவர்கள் எம் பிள்ளைகள் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. பொதுவாக குழந்தைகளை அடிக்கிறது, அவங்கள அந்த கற்பிக்கும் மாணவர்கள் அந்த கற்றல் முறையை சாடி வரிகள் அப்படியே போகும். அதில் அந்த கடைசி வரி சிவப்பு பேனாவில் அதுலேருந்து குருதியாக அது வெளியேறுது, அது மாணவர்களின் குருதி தான் அப்படிங்கிற மாதிரி. யாழி ஒரு மீன் பற்றிய ஒரு பிரபஞ்ச மொழியில் அப்படிங்கிற அந்த வரியோட இதை நிறைவு செய்வோம். மீன் என்பது கடல் அளக்கும் பறவை, பறவை என்பது வான் நீந்தும் மீன், உள் பறக்கும் மனதும் வெளி நீந்தும் அறிவும் இடமாறி விழுந்த சோழிகள். இது ரொம்ப அழகான பிரபஞ்சத்தின் மொழியில் அந்த அந்த விஷயத்தை. மீன் என்பது கடல் அளக்கும் பறவை. ஒரு பறவையாக மீனை பார்க்குறாங்க. அந்த கடலையே அளந்து விடுமா அந்த மீன்? கடலை எவ்வளோ பெருசு. இப்போ பறவை என்பது வான் நீந்தும் ஒரு மீன். மீன் தான், மீன் போலவே பறவை இருக்குது, பறவை போலவே மீன் இருக்குது. வானத்தையும் அளக்க முடியாது, கடலையும் அளக்க முடியாது. பறவையும் சிறிது, மீனும் சிறிது. ஆனால் அதற்கான எல்லா மொழியும் எல்லா வரியும் எல்லா திறனும் ஆற்றலும் அந்த ரெண்டுக்கிட்டையும் இருக்குது. உள் பறக்கிற மனதுக்கிட்ட தான் அது இருக்குது, வெளி நீந்தும் அறிவுக்கிட்டையும் அது இருக்குது. ஆனால் ரெண்டும் இடமாறி சோழிகளாக விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த மனதுக்கிட்டையும் அறிவுக்கிட்டையும் அது செயல்படுற விதத்தில் தவறாக போகும்போது அங்கே நல்லதோர் வீணை புழுதியில் வீசப்பட்டு விடுகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த வரி வருது. அப்போ மனது வந்து எப்படி வேலை செய்யணும், அறிவு எப்படி வேலை செய்யணும்னு அவங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்க. அப்புறம் ஒரு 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 சாலையில் போயிட்டே இருக்காங்க. அந்த சாலையின் முச்சந்தியில் ஒரு ஸ்கூட்டியை பார்க்குறாங்க. அந்த ஸ்கூட்டியில் ஒரு கருப்பு முக்காடடைந்த ஒரு இஸ்லாமிய பெண் போகிறா. ஆனால் அவர் கையில் மயில் பீலிகளை நிறையா வச்சுருக்கா, மயில் இறகுகள் நிறையா இருக்குது. அதை பார்த்தோன்னா ஒரு பக்கம் கிருஷ்ணனாக தோணுகிறாள், முருகராக அவர் தோணுகிறார். இப்போ மதங்கடந்த ஒரு விஷயமா ஆதி வனாந்தரமாக அந்த பகுதி, அந்த கலெக்டரேட்டுன்னு புதுக்கோட்டை முக்கம் அப்படி மாறுவதாக ஒரு ஒரு அழகான ஒரு கவிதை வரி அது. அந்த வரியையும் நீங்கள் வாசித்து அனுபவிங்க. மிக அழகான புத்தகம் இது, தலைங்கில தெரியும், பரவாயில்லை. கனவின் இசை குறிப்பு, அது வந்து மலர் தரு பதிப்பகம், புதுக்கோட்டை, 120 ரூபா விலை. யாழி சொன்ன அந்த விளக்கத்தோடு அந்த கவிதையை முடிப்போம். கனவின் இசைக்குறிப்பு நம்மை ரசிக்க வைக்கும், லயிக்க வைக்கும், அல வைக்கும், குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கும், சில நேரங்களில் நம்மை ஆற்றுப்படுத்தும், இப்படி எல்லாமுமாக ஈர்க்கும் கவிதைகளை தந்த மைதிலி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று அவர் அந்த அணிந்துரையிலையும் அதை சொல்லியிருக்காரு. எல்லாரும் முத்துநிலவன் ஐயாலாம் பாராட்டியிருக்காங்க. பாலகிருஷ்ணன் ஐயா பாராட்டின ஒரு கவிதை தொகுப்பு. ஒரு இடத்துல போய் நிற்க போகிறாங்க, மிக முக்கியமான ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படின்னு. இந்த மீனன் என்பது கடல் அளக்கும் பறவைங்கிற அந்த வரியை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. வெயில் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், சில கவிதைகளை நாம் அனுபவித்தே தீர வேண்டும், அதை வந்து மொழியால் விளக்கி விட முடியாது. இப்போ நான் வாசித்த கவிதைகளிலேயே, நான் சொன்ன கவிதைகளிலேயோ இது ஒரு என்னோட அனுபவபூர்வமான ஒரு விஷயம், உணர்வு, என்னோட உருமாற்றம், அங்கே என்ன நிகழ்ந்திருக்கிறது, உங்களுக்கு எப்படி அது மாறும், அது அவரவர் விருப்பம். ஆனால் அதை வாசித்து பாருங்கள். வாசிப்பு அனுபவம் உங்களுக்குள்ளே உங்கள் மனதை அகலப்படுத்தும் என்று கூறி கற்பி அலைவரிசைக்கு கேட்டமைக்கும் தொடர்ந்து உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.